ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இப்பொழுது சந்தோஷத்தை உனக்கு கொடுத்து உன்னோடு அதை கொண்டாட வந்திருக்கின்றேன். இதுபோல் ஒரு சந்தோஷம் எனக்கு கிடைத்ததே இல்லை. இந்த சந்தோஷத்தை வீணாக்கி விடக்கூடாது என்பதற்காகத்தான் உன்னை தேடி ஓடோடி வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் எனக்கு மட்டும் ஏன் இந்த வருத்தத்தையும் சோகத்தையும் கொடுத்தீர்கள்? விடிந்தாலே ஏதாவது ஒரு கெட்ட செய்தியோடு என் செவிகள் ஒலிக்கிறது, கண்களும் விழிக்கிறது. நான் எப்படி சந்தோஷப்படுவேன்? என் வாழ்வு எப்படி சந்தோஷமாக மாறும் என்று எத்தனை வருத்தப்பட்டாய். எல்லாம் கடந்து விட்டது. இனி வருத்தங்களையும் வேதனைகளையும் உனக்கு இல்லாமல் போய்விடும். சந்தோஷத்திற்கு சொந்தக்காரராக உன்னை தேடி வரப்போவது யார் தெரியுமா? யாரோடு வந்து சேர வேண்டும் என்று நினைத்தாயோ அவரே வரப்போகிறார். யாரோடு சேர்ந்து வாழ வேண்டும் என்று நினைத்தாயோ அவரே வரப்போகிறார். காரணம் என்ன தெரியுமா? அங்கு நடந்தது என்ன தெரியுமா? உன் துணை என்னுடைய இல்லத்தில் நடந்த காரியத்தை பார்த்துத்தான் சந்தோஷம் தாங்க முடியாமல் உன்னை தேடி வந்திருக்கின்றார். இத்தனை காலங்கள் அவர்கள் இல்லத்தில் கொண்டாட்டங்களாகத்தானே இருந்தது. அதனால்தானே உன் நினைவு இல்லாமல் உன் துணை உன்னை நேசிக்காமல் தள்ளி வைத்து வேடிக்கை பார்த்தார். நடந்த காரியத்தை கேட்டால் துள்ளி குதிப்பாய், கொண்டாட்டங்கள் கொண்டாட வேண்டும் என்று நினைப்பாய். உன்னை வாழ்க்கையில் அழ வைக்க வேண்டும், நாங்கள் அனைவரும் சிரித்து வாழ வேண்டும் என்று நினைத்த குடும்பத்தை இன்று உன் துணை என்ன செய்திருக்கிறார் தெரியுமா? நடந்த காரியத்தை கேட்டால் மனமகிழ்ச்சியோடு நீ இருப்பாய். உன்னை வாழ விடாமல் தடுத்து உன் துணையை இழுத்துச் சென்று அவர்களை இன்று உன் துணை காலால் வெட்டி உதைத்து விட்டார். இந்த செய்தியை கேட்டு எனக்கு ஏன் சந்தோஷம் வந்தது தெரியுமா? தீமை செய்தவர்கள் தீமையை அனுபவித்து விட்டார்கள். இந்த சந்தோஷம் உன்னை காலால் எட்டி உதைத்து விட்டு என்னவோ செய், எப்படியோ வாழ் என்று உன்னை உதறிவிட்டு சென்றவர்களுக்கு இன்றைய நிலை என்ன தெரியுமா? கேட்டால் அதிர்ச்சியும் அடைவாய். அப்படிப்பட்ட நிலைக்கு அவர்கள் தள்ளப்பட்டு விட்டார்கள். அது யாருடைய கையால்? உன் துணையினுடைய கையாலேயே தள்ளிவிட்டப்பட்டார்கள். நிற்கதையாக நிற்கும் அவர்கள் இப்போதுதான் உன்னுடைய வருத்தத்தை உணரவும் செய்கிறார்கள். இது மட்டுமல்ல, இனியும் அவர்கள் பட வேண்டியது அதிகமாக இருக்கிறது. அதனால் இன்றோடு உன் சந்தோஷம் இல்லை, இதற்கு மேல் சந்தோஷம் கிடைக்காது என்று நினைக்காதே. அனுதினமும் உன்னை தேடி சந்தோஷம் வந்து கொண்டே இருக்கும். கூடிய விரைவில் நீ நினைத்த வாழ்க்கையோடு மகிழ்ச்சியோடு வாழப்போகிறாய். உன் varahi நான் இருக்கும் பொழுது நீ எதற்கும் கலங்கக்கூடாது. எதை பற்றியும் சிந்தித்து மன தைரியத்தோடு இருக்க வேண்டும். ஐயோ, இப்படி ஆகிவிட்டதே, அப்படி ஆகிவிட்டதே, நான் என்ன செய்வேன், என்னை ஏன் இப்படி செய்கிறாய், என்னை நான் இதற்கு இறந்துவிட்டு போகலாமே என்று நீ எதற்கும் பயந்து எந்த ஒரு முடிவையும் எடுக்காதே. உனக்கானது நிச்சயமாக உன்னை தேடி வரும். நீ எங்கே இருந்தாலும் அது உன்னை சற்றென்று உன்னை தேடி நிச்சயமாக வந்தே தீரும். உனக்கானது உன்னிடம் நிச்சயம் வந்தே தீரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.